ஆ?
கொட்டு தூள்.
கொஞ்சம் காமியா. ஆ?
வெளியே.
தூள் காமியா.
வெளியே.
ஆ? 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 பெத்தையா?
ஏய், ஏய், தாபாவை.
ஆ. ஓகே. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
ஏய், ஹோய்.
ஒரு வேலை உருப்படியாக பண்ண மாட்டான். அதாவது நான் வந்து வேலைக்காரன், இவர் வந்து பாதாம் பருப்பு சாப்பிடுவார், தோலை உரிச்சு போட்டால் தூக்கி கொடுக்கணும். ஏய், நான் யாரு சொல்லு? நான் யாரு? நான் யாரு? நான் யார் மட்டும் சொல்லு. நான் யாரு? நான் யாரு? நான் யாரு? நீ சொல்லிட்டு போ. வேலை இல்லாதவன் தான், வேலை தெரிஞ்சவன் தான், வீரமான வேலை.
பவானி, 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 பவானி சொல்லு.
ஆக்சுவலாக என்னை வந்து அண்ணன்னு கூப்பிட்டது கிடையாது. வாடா போடா, நாயே, பேயே, வாடா, கொட்றா, எட்றா, டப்பு கொடு.
பவானி சொல்லு. பவானி, பவானி.
வேணாம், வேணாம், தூங்குறாங்க.
சொல்லு.
லேட் ஆயிடுச்சு தூங்குறது. டிஸ்டர்ப் பண்ணாத. சரி, வணக்கம் சொல்லு. ஒரு வார்த்தை.
கேட்டுச்சா?
இந்த அத்தை முடிஞ்சா லூத்துச்சா. ஒரு வார்த்தை கேட்கறது இல்லைங்க. ஒரு வார்த்தை கேட்கறது. நான் என்ன சொன்னா கூட கூட பேசிட்டு தண்ணி ஊத்திட்டு வரேன். ஆ, பூச்சை, பூச்சை. ஆ, பூச்சை, வணக்கங்க. ஆ, ரைட், ஓகே. பூச்சை, ஓகே, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம். எப்ப படப்பு? தோல்லியட படப்பு. வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி.
என்னடா டர்ரு புருன்னு இருக்காங்க உட்காந்து?
வாடுறப்போ.
ஓ, செருப்பா?
இந்த இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, ஆப்பிள், மாம்பழம், கொத்தமல்லி, முட்டை தோசை முட்டை, முட்டை தோசை முட்டை, வாழைப்பழம், மூக்கக்காய், பொட்டேட்டோ பூரி, பொட்டேட்டோ பூரி.
சரி பேசு. இப்போ பொட்டேட்டோ பூரியோட நிற்காத, பேசு. பொட்டேட்டோ பூரி. நிறைய முடி வளர்ந்துச்சுங்க. வெள்ளை தாடியெல்லாம் வளர்ந்துச்சு, வெள்ளை மீசெல்லாம் வளர்ந்துச்சு.
காய்.
கவலையாக இருக்குது. வெள்ளை தாடி வளர்ந்துச்சு.
ஏய்.
அதை சேவ் பண்ணிட்டாங்க நல்லாயிருக்கும். நாளைக்கு சேவ் பண்ணுறவா சனிக்கிழமை. இங்கே பாருங்க.
மாவிடுறம் வல்ல விடுறோம்.
ஆ, மாவீரன் வந்தால் என்ன பண்ணுவேன்? மாவீரன் பெரிய ஆயிட்டா நீ என்னது? அவங்களுக்கு புரியல.
கண்ணம் போட்டு.
கண்ணை மூடான். மாவீரன் வந்து பெரிய பையன் ஆகிட்டான்னா இவன் செத்துருவானா? கண்ணை மூடான். நான் மட்டும் நான் உயிரோட இருப்பேனா? நானும் செத்துருவேன்.
ஏய்.
எனக்கு வயசாகுது இல்லை, அப்பா போனார்ல, அது மாதிரி அப்புறம் நான் போவேன், அப்புறம் நீ போவேன், எல்லாம் ஒரு நாள் போதான் போகிறாங்க. கவலை வேணா.
டாடா.
ஆ, டாட்டா. போகிறப்ப டாட்டா சொல்லு.
டாட்டா.
சூரிக்கு நைட்டெல்லாம் தான் கவலை. வெள்ளை தாடி வந்துச்சு, வெள்ளை மீசை வந்துச்சு, மாவீரன் பெருசாக வந்துட்டான்னா நான் கண்ணை மூடுன்றான். எல்லாம் தான் ஒரு நாள் கண்ணை மூட போகிறாங்க.
நானும் கண்ணம் போட்டு.
மனுஷனா பூமியில் பிறந்த எல்லாரும் ஒரு நாள் சாக தானே போகிறோம். இப்போ நாகேஷ் சார் ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு சின்ன தூக்கத்துக்கு இவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சே, பெரிய தூக்கம் தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சொல்லிட்டு ஒரு படத்தில் ஒரு டைலாக், நீர்க்குமிழியே அது ஒரு படம். அந்த டைலாக் வேறு லெவலில் இருக்கும். நாகேஷ் சார் டைலாக்லாம் கேட்டு பாருங்க. என்னது பிரச்சனைன்றது கல் மாதிரி கிட்ட வச்சு பார்த்தா பெருசாக தெரியும், தூரம் பார்த்தா ச்சீ ஒன்றும் இல்லை தூக்கி போட்டு விடுவாங்க. அதெல்லாம் வேறு லெவலில் ஒரு டைலாக் எல்லாம். இன்றைக்கி வந்து சிவாஜி அந்தோனி எனக்கு வீடியோ அமைச்சிருந்தார். காலையில் போட்டிருப்போம், 9 மணி பார்த்துருப்பீங்க. எம்ஆர் ராதா மாதிரி ஆக்ட் பண்ணி, ஆனால் டிஆர்னா உங்கள் யூடியூப்பில் போட சொல்லி அமைச்சிருந்தேன். ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. ஓகேங்களா? அவர் நிறைய கெட்டப் போடுவார். எம்ஜிஆர், சிவாஜி, கலைஞர், சார்லி சாப்ளின்லாம் கெட்டப் போடுவார். எங்கள் நகர் நட்சத்திரம் எல்லாம் நிறைய கெட்டப் போடுறவங்க தான். நான் மட்டும்தான் டிஆருக்கு மட்டும்தான் போடுறேன். கமல் கதிர் கமல், ரஜினி சோமு ரஜினி, மற்ற எல்லாருமே மல்டி வேஷம் போடுவாங்க. இப்போ நான் வந்து தாடி எடுத்துட்டேன்னா பிரபு சார் மாதிரி பண்ணுவேன், மோகன்லால் சார் பண்ணுவேன், அப்புறம் வந்து பாண்டியன் சார் பொத்தி வச்ச மல்லி அந்த மாதிரி பண்ணுவேன், மன்சூர் அலிகான் சார் மாதிரி பண்ணுவேன். டேய், என்னடா தம்பி பார்க்குறீங்க, இந்த வீரபத்ரம் வந்தா என்னடா அந்த மாதிரி.
பண்ணி சிவாஜி சார் மாதிரி பண்ணணும். தாடி இருக்கிறதால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இப்போ எல்லாம் ஆனால் தாடி எடுத்துடாதீங்கண்ணா தேவைப்படுங்க. உங்கள் பிரதர் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஆனால் தாடி கிடி எடுத்துடாதீங்க, மோகன்லால் கெட்டப் உங்களுக்கு சில பேர் நல்லா இருக்குன்னுவாங்க, சில பேர் நல்லா இருந்துவாங்க, போட்டுறாதீங்கன்ட்டு. நம்மளுக்கு இதுதான் இப்போதைக்கு வந்து மாதம் ஒரு 10,000 5,000 சம்பாதிக்க முடியுது. ஓகே, அடுத்து ஒரே ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம் சொல்லு.
வத்த.
ஆ சரி, ஒரே ஒரு சின்ன இது, இந்த மீன் தொட்டியில் இருக்க மீனை என்ன கொண்டு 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 லுங்கி விட்டு குழுத காசு.
தாடி. மீன் ஓட்டுருவா ஆவ்.
மீன் தொட்டியில் இருக்கிற மீனை நான் ஏரியில் விடுறதா வேணாமான்னு கேட்டிருந்தேன். பாதி பேர் விட சொல்லிக்கிறாங்க, பாதி பேர் வேண்டாம் சொல்லிக்கிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது?
ஃபண்டு சொல்லு, ஃபண்டு.
ஃப்ரெண்டு எழுதிட்டியா?
ஃபண்டு சொல்லு.
இது வந்து சில பேர் கரெக்டாக சொல்லுது, வந்து தொட்டிலே வளர்ந்த மீன் ப்ரீட் ஆகி.
பாபு. ஃபண்டு சொல்லு, ஃபண்டு எடு எடு.
ஆ.
சொல்லு எடு.
எனக்கு நீங்களே சொல்லுங்கள், என்னதான் பண்ண. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஐடியா பண்ணால் நான் ஏரியில் விடுறதா டேங்க்ல வச்சிருக்கிறதா நீங்களே சொல்லுங்கள். சில பேர் என்ன சொல்கிறாங்க, இந்த மீன் வந்து நீந்த தெரியாது, ஸ்லோவாக நீந்தும், மற்ற மீன் வந்து அடிச்சு சாப்பிடும்.
தாம ஃபுன்னா பாபு.
ஆ?
தொல்லி மீன்.
ஆ?
மீன் தொல்லி.
ஆ, அது சொல்கிறேன், அதுவும் கரெக்டு தான். ஆனால் இன்னொருத்தர் என்ன சொல்கிற, வீட்டிலே மீன் வச்சிருந்தா அது இந்த பக்கம் போனால் கண்ணாடி வச்சுக்கும், அந்த பக்கம் போனால் கண்ணாடி வச்சுக்கும், அதோட பாவம் உங்களுக்கு தான், அதை நீ விட்டு பாருங்க, மூட்டு வெள்ளம் தெரிஞ்சு ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். அவர் 61 வயசு ஆகுது, எக்ஸ்பீரியன்ஸ், அவர் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லியிருக்காரு. சில பிரதர் வேண்டாம், விட வேண்டாம், உயிரை சாவடிக்க வேண்டாம். என்னதான் பண்ணுறதுங்க, என்னதான் பண்ணுறதுங்க, நீங்களே சொல்லுங்கள்.
தாத்தா.
எடுத்துன்னு போயிட்டு அங்கேயே கொடுத்துடலாமா மீன் கடையிலேயே?
தாம ஃபுன்னா.
ஆ, இடம் பத்தலையா?
தொல்லி.
இந்த வீடெலாம் கமெண்ட்டை சொல்லுங்கள், ஏரியில் விடுறதா இல்லாட்டி அந்த அங்கேயே குத்துறதா, அந்த மீன் கடை வாங்கினியா இங்கே தான் இருக்குது கக்கன் பிரிட்ஜ் அங்கேயே குத்துறதா சொல்லுங்கள்.
மீன் காடுறா.
நான் ஏரியில் விட்டால் தான் நினச்சேன்.
சொல்லத மீன் காடுறா.
ஏரியில் விட்டால் செத்துருன்றாங்க, அதோட இயற்கையோட தெரியாதுன்றாங்க.
மீன் காடுறா போடு.
என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் பாவமாக இருக்குது ரெண்டுமே பார்க்குறதுக்கு. எத்தனை போய் குத்துடலாமா? ஏரியில் விடவா இல்லைன்னா குத்துறவா?
ஆ. ஃபண்டு சொல்லு.
ஃப்ரெண்டுக்கிட்ட விடுவேன். சரி, நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் என் பையன் ஒரு ஃபோன் வாங்கி வந்தான், மேலே வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு சின்ன ஃபோன் வாங்கி வந்தான், நல்லா இருந்துச்சு ஃபோன், குட்டி ஃபோனு.
ஐயோ.
அது என்ன ஆச்சுன்னா, அவங்க வீட்டு ஆஃபீஸ் தான் வாங்கி வந்திருக்கான். சிம்பிளாக தான் இருக்கும் ஃபோன் வந்து.
பாபு Camera phone.
Normal camera, normal phone, குட்டி ஃபோன். நீ வச்சிருக்கேன் அந்த மாதிரி ஃபோனு.
சாதா ஃபோன்.
அந்த ஃபோனு வீட்டில் ஒரு ஜிபி இருந்துச்சு. மெமரி கார்டு போட்டு மெமரி கார்டில் பாட்டு ஏற்றி அதில் ஏற்றினா this device not acceptable 64 ஜிபின்னு வருது. ஏற்கனவே 64 ஜிபி தான் மெமரி கார்டு வச்சுருந்தேன். இப்போது இவன் என்ன சொன்ன, டேடி அது 64 அக்செப்ட் ஆகலை, 8 ஜிபி மட்டும்தான் அக்செப்ட் ஆகும்னா. இப்போ மறுபடியும் போயிட்டு 8 ஜிபி மெமரி கார்டு வாங்கிட்டேன். நான் ஃபோன் என்ன பண்ணுறது?
அந்த ஃபோனும் போச்சு, காசும் போச்சு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தாரு, நீங்கள் மாற்றி தர முடியுமான்னு கேட்க சொல்லியிருந்தீங்க இல்லையா? நான் கேட்டேன். மாற்றியெல்லாம் தர மாட்டாங்களா, பேட்டரி மட்டும் தரேன்னு சொன்னதால நீயே செல்ஃபோன் வச்சுக்கப்பா, நீயே காசு வச்சுக்கப்பா, வேண்டாம் சொல்லிட்டு வந்துட்டேன். இனிமேட்டு அவன் மூஞ்சிலும் முழிக்க மாட்டேன், அவன் கடைக்கும் போக மாட்டேன். ரீசார்ஜ் சூடு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நான் போவேன்.
काय?
அப்படிப்பட்ட ஆளுங்க இருக்கிறாங்க. சரின்ட்டு அவன் போகிறான் வரான் பார்க்குறான், ஆனால் என்னென்னு கூட கேட்க மாட்டான். அது காசு போனது போச்சு. அப்புறம் என் பையன் இந்த ஃபோன் நல்லா இருக்குது, பட் வந்து 64 GB accept ஆகலை, 8 GB தான் அக்செப்ட் ஆகும். இப்போ 8 GB வாங்கி வந்துட்டு மெமரி கார்டு எடுத்து பாட்டு போட்டு இப்போ ஸ்டேஜில் கொடுத்து தைரியமாக கொடுத்துட்டு போவாங்க. தொலைஞ்சா போனால் போனால் போட்டேன். சின்ன ஃபோனு, என் ஃபோன் கொடுத்துட்டு தொலைஞ்சு போச்சுன்னா கஷ்டம். அப்புறம் இதாங்க மேட்ரு. மோட்டர் முடிச்சா?
Motor full.
ஓ, மோட்டர் ஃபுல்லாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
Wait.
Bye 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 சொல், பை சொல், பை பை சொல்.
Bye bye.
ஆ, இரு, ஃபோன் ஏதோ வருது.
இந்த பாத்ரூம்.
ஆ.
இந்த இட்லி.
தப்பு தப்பு தப்பு. அங்கே இட்லி, இங்கே பாத்ரூம்.
இந்த பாத்ரூம், இந்த இட்லி. பாத்ரூம் முக்கொண்டு இந்த இட்லி.
Okay, bye, bye, bye சொல்லு, bye சொல்லு.
Bye bye.
Bathroom, bathroom.
இந்த இட்லி. சரி, தப்பு.
ஆ.
தப்பு தப்பு மொக்க.
நீ தப்பு தப்பு சொன்னா நான் என்ன பண்ணுறது?
பாத்ரூம் கொள்ளு இந்த இட்லி.
Okay, bye.
Bye. I do too.